என் செல்ல குழந்தையே, உன் வராகி என்னுடைய பாதத்தினை தொட்டு வந்து விட்டாயல்லவா? என் பிள்ளையே, உனக்கான ஒன்று சர்வ நிச்சயமாக உன் கைகளுக்குள் வந்து சேரப்போகின்றது. எதனால் அம்மா இத்தனை உறுதியாக இதை சொல்கிறேன் தெரியுமா? உன்னுடைய முயற்சி நீ வேண்டும் என்று ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடைவதற்குரிய உச்சகட்டத்தை தொட்டுவிட்டது. நிச்சயமாக இப்பொழுது இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. உனக்கான நன்மையை உன் கைகளில் கொடுக்க போகின்றது. நீ வேண்டி நின்ற உன்னுடைய விருப்பம் எல்லாம் உனக்கு நிறைவேறப் போகின்றது. என்ன நினைத்து இந்த வாழ்க்கையை உனதானதாக்க நீ முயற்சி செய்தாயோ அதுவே உன் வாழ்க்கையாகவும் நிச்சயமாக மாறிவிடப் போகின்றது. என் பிள்ளையே, இந்த தாயானவள் உன்னை தேடி வருவதற்கு எப்பொழுதும் காரணம் உண்டு என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொண்டாயல்லவா? அப்படியானால் இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய விஷயம் ஒவ்வொன்றும் உனக்கு எப்பேற்பட்ட வெற்றியை கொடுக்க போகிறது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வெள்ளிக்கிழமையின் இரவில் இதை நீ செய்திருக்கிறாய். தாயின் பாதத்தை தொடுகின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. தாயின் பாதத்தை எதற்காக தொட வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளைகள் இந்த வாக்கினை நிச்சயமாக கேட்க வேண்டாம். நான் பாதத்தை தொடச் சொன்னது நீ என் காலில் விழுந்தால் எனக்கு மகிழ்ச்சி என்பதற்காக அல்ல, என் குழந்தைக்கு மனதில் ஒரு நிம்மதியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக. பொதுவாகவே தெய்வத்தின் பாதத்தை சரணடைந்த பிள்ளைகளுக்கு மன நிம்மதி கிடைத்துவிடும். ஏனென்றால் தெய்வம் அவர்களுக்கு சட்டென்று மனம் விரங்கிவிடும். நம் பாதத்திலேயே இந்த குழந்தை விழுந்து விட்டதே, இனி இந்த குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுத்து விட வேண்டும். இனியும் தாமதித்தோமானால் இவர்கள் தேவையில்லாத எண்ணங்களை தனக்குள் வளர்த்து கொள்வார்கள் என்று சொல்லி தெய்வம் உடனடியாக உன் வேண்டுதலை செவி கொடுத்து கேட்டு உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நீ பட்ட ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உனக்கான நல்ல தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கான கஷ்டங்களுக்கெல்லாம் நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகின்றது. நீ பட்ட வேதனைகளுக்கெல்லாம் நிச்சயமாக உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கப் போகின்றது. என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் நீ உன் சந்தோஷத்தை எல்லாம் இழந்து விட்டாயோ, எதை நினைத்து அதை மீண்டும் பெற முடியும் என்று நம்பினாயோ, அந்த நம்பிக்கைக்கு நான் நிச்சயமாக உன்னோடு உனக்கு துணை நிற்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளைக்கென இந்த தாயானவள் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை ஏதாவது ஒரு வகையில் உன் மனநிலையை சரி செய்து கொடுப்பதற்காகத்தான் வருகின்றது. உன்னை இன்று சரி செய்து விடலாம், நாளை சரி செய்து விடலாம், உன்னுடைய மனநிலையில் மாற்றங்களை கொண்டு வந்து விடலாம் என்று சொல்லி இந்த தாயானவள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கான நல்ல பலன்கள் கிடைக்கத்தான் செய்கின்றது. நீயும் உனக்குள் சரியான மாற்றங்களை கொண்டு வரத்தான் செய்கின்றாய். இத்தனை நாளும் நீ பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உனக்கான தெளிவினை நீ பெற்றுவிட வேண்டும். உனக்கான வாழ்க்கையை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை தெளிவாக புரிந்து அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளைக்கென நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற மிகப்பெரிய உண்மைகளை நீ தெளிந்து ஆராய தொடங்கு. என் குழந்தையை, எல்லாவற்றையும் கண்மூடித்தனமாக நாம் நம்பிவிடக்கூடாது. எல்லா விஷயங்களும் இப்படித்தான் என்று நாமாக ஒரு முடிவுக்கும் வந்துவிடக்கூடாது. என்னவென்று சற்று நீ புரிந்து கொள்ள தொடங்கினால், உன்னுடைய கண்களை சற்று திறந்து பார்த்தால் எதிரில் நடப்பது என்னவென்பதனை நிச்சயமாக உன்னால் உணர்ந்து விட முடியும். உன்னால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை உன்னிடத்தில் நிச்சயமாக கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தொடங்கு. என்றும் எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்காமல், இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் கண்டு சட்டென்று உடைந்து போகாமல், இந்த வராகி என்னுடைய நாமத்தை சொல்லி என் பிள்ளை என்னை அழைத்து விடு. என்றும் அம்மா உனக்காக உன்னோடு வருவாள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தாயானவளின் அன்பு என்றும் உனக்கு நிச்சயமாக புரிய வரும். இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும், நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று உன்னை விட நான் தான் அதிகமாக எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் அம்மா எப்பொழுதும் உன்னை தேடி தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். ஆரம்பத்தில் உனக்கு வேதனைகளாக இருந்த விஷயங்கள் இப்பொழுது எந்த அளவிற்கு மாற்றத்தை கொடுத்திருக்கிறது என்று பார்த்தாயா? ஆரம்பத்தில் யாரோடு உனக்கு கருத்து வேறுபாடு அதிகமாக இருந்ததோ இப்பொழுது அவர்களே உனக்கு மிகச்சிறந்த நண்பர்களாக மாறி இருப்பதை நீ உணர்ந்தாயா? இப்படித்தான் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள் எப்படி ஆரம்பத்தில் இருந்ததோ அது போல இல்லாமல் பல நல்ல மாற்றங்களை உனக்குள் கொண்டு வந்திருக்கும். இதையெல்லாம் என்னவென்று உணர்ந்து நீ செய்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ தயாராக இருந்து கொண்டிருந்தாலே போதும்.
நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து விடுவாய். உனக்கு நடந்த விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக கற்று தேர்ந்து விடுவாய். என்னதான் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்து விட்டதோ என்று சொல்லி பயப்படுவதற்கு பதிலாக இது நாள் வரையிலும் உனக்கு கிடைத்தது எல்லாம் எதற்காக என்பதனை ஒரு நொடி நீ உணரத் தொடங்கிவிட்டாயானால் உன்னால் எல்லாவற்றையும் வெற்றிகரமாக நடத்தி முடிக்க முடியும். என்னையே கதி என்று சரணடைந்த நீ இனி வாழ்க்கையில் ஒரு பொழுதும் ஏமாற்றத்தை சந்திக்க மாட்டாய். உனக்கு வருகின்ற ஏமாற்றங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல முடிவை நோக்கி அழைத்துச் செல்லும். வேண்டும் என்றே உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவர்கள், வேண்டும் என்றே உனக்கு துன்பங்களை நினைத்தவர்கள் என்று இவர்கள் எல்லாம் எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் மெய்யாகிறது என்று நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் இவர்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதனை இனி போக போக நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மேலும் மேலும் உனக்கு நன்மைகளை கொடுக்க இந்த வராகி என்னவெல்லாம் செய்ய போகிறாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய கட்டம் உனக்கு வந்துவிட்டது. நல்லது நடக்கப் போகின்ற நேரத்தில் எதை நினைத்தும் என் பிள்ளை இனிமேல் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமில்லை. என்ன நடந்தாலும் சரி, எதிலிருந்தும் சரி, உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து கொண்டே இரு. உன்னை சுற்றி வருவது எல்லாம் நிச்சயமாக உனக்கானதாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். எதுவாக இருந்தாலும் நாம் பெற்றுவிட்டோம் என்கின்ற மகிழ்ச்சி உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். நீ நினைத்தால் உனக்கு என்னவெல்லாம் வேதனையை கொடுத்ததோ அதுபோல நீ நினைத்தால் எல்லாமும் உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் எண்ணிக்கொண்டு நீ மனநிறைவோடு வாழ்வதற்கு சரியான சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கிக் கொண்டிருப்பது உண்மை என்றால் அதையும் நான் உனக்கு நிச்சயமாக தருகிறேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னை உனக்கே சில நேரங்களில் சரியாக யார் என்று புரிவதில்லை. உனக்குள் இருக்கின்ற திறமை என்னவென்று உனக்கே சரியாக அறிய முடியவில்லை. எல்லா தாண்டி உனக்குள் இருக்கின்ற திறமைகள் என்னவென்பதனை இனிமேலாவது நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்கு. எல்லாவற்றையும் உணர்ந்து உனக்கான நன்மைகளை தேடத் தொடங்கு. என் பிள்ளையே, உனக்குள் எதுவெல்லாம் இல்லை என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் உனக்குள் தான் இருக்கின்றது. மற்றவர்களை பார்த்து நீ ஏக்கம் கொண்ட விஷயங்கள் அவர்களை விட அதிகப்படியான திறமையோடு உன் வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் கண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு.
என்று உன்னோடு உன் தாயானவள் இருந்து உனக்கு அதனை பெற்று கொடுப்பாள் என்பதனை முதலில் நீ நம்பிவிட்டாலே போதும். அம்மாவின் அன்பை ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில் ஆரம்பத்தில் பிரச்சனைகளும் இருக்கும், சோதனைகளும் இருக்கும் என்று என்னை நீ முழுமையாக உணர்ந்து விட்டாயோ அதன் பிறகு இந்த வாழ்க்கை உன் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் உன் கைகளில் பரிசாக கொடுக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, என்றோ ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பம் நடந்தது என்பதற்காக எப்பொழுதும் அதையே நினைத்து கொண்டிருக்காதே. நிச்சயமாக இனிமேல் உனக்கான மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நினைத்து விட்டால் நடக்காது என்று எந்த ஒரு விஷயமும் இல்லை. இனிமேல் என்ன நடந்தாலும் அதையெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய அத்தனை திறமைகளையும் உனக்குள்ளேயே நான் கொடுத்திருக்கின்றேன். உனக்குள் மன வலிமை அதிகமாக இருக்கின்றது. உனக்குள் இருக்கின்ற திறமைகளை கொண்டு நிச்சயமாக நீ இந்த வாழ்க்கையில் வெற்றியை காண வேண்டும். அந்த வெற்றியின் முடிவாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு தந்துவிட்ட ஒவ்வொரு விஷயத்தையுமே நீ புரிந்தும் கொள்ள வேண்டும். யாரும் இல்லை என்று புலம்பினாய், நான் இருக்கிறேன் என்று உன்னிடத்தில் அடித்துச் சொல்கின்றேன். அதன் பிறகும் நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தால் அது உன்னுடைய தவறு. வராகி தருகின்ற எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் தருகின்ற உண்மைகளைக் கண்டு என் பிள்ளை என்னாலும் நான் இருப்பதை புரிந்து கொண்டு உன் சந்தோஷத்தை மீட்டெடுக்க முயற்சி செய். உனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாதே. உனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பத்தை புரிந்து கொண்டு நான் உன் வாழ்க்கையில் தருவதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராக இரு. எப்பொழுதெல்லாம் உன்னை கஷ்டங்கள் தொடர்வதாக உணர்ந்தாயோ அப்பொழுதெல்லாம் உன்னை பின்தொடர்ந்து வருவதை நீ நிச்சயமாக உணர்ந்திருக்க வேண்டும். அது யார் என்றால் உன் அம்மா நான் தான். நான் இருந்து உனக்காக கொடுத்த உன்னுடைய சந்தோஷங்களை எல்லாம் நீ தெளிவாக உணர்ந்திருக்க வேண்டும் என்றுதான் நான் சொல்கின்றேன். இனிமேலும் இதற்காக வருத்தப்படாதே. இனிமேலும் இதற்காக என் குழந்தை நீ வேதனைப்பட்டு நிற்காதே. நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை என்றும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இனிமேலாவது இந்த வாழ்க்கை கொடுத்தது எல்லாம் இந்த தாயின் அருளாசிகளோடு என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். உன்னால் எல்லாவற்றையும் சரியாக நடத்தி முடிக்க முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தர்ப்பங்கள் எல்லாம் உன்னை தெளிவாக வந்து சேர்ந்து விடும். நல்ல நேரத்தை நீ பெற்றுக்கொண்டு நல்ல சூழ்நிலைகளை உணர்ந்து கொண்டு என்றும் உனக்கான மகிழ்ச்சியை நீ என்னிடத்திலிருந்து மீட்டெடுத்து விடுவாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். வராகியிடம் சாதாரணமாக கேட்டாலே நீ கேட்ட விஷயங்கள் எல்லாமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனாலும் என் பிள்ளை, நீ சாதாரணமாகவெல்லாம் என்னிடத்தில் கேட்டதில்லை. உன்னுடைய அன்பை என் மீது பொழிந்து உனக்கு நான் மட்டும்தான் இருக்கிறேன் என்றிடத்தில் சொல்லி எப்பொழுதும் என்னை மட்டுமே கதி என்று நம்பி என்னிடத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படி நீ கேட்கும் பொழுது நான் உனக்கு கொடுக்காமல் எப்படி விட்டு விடுவேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இந்த நிலையிலிருந்து உனக்கான நல்ல திருப்பத்தை நான் உருவாக்கி தரும் பொழுது அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தையும் நீ எப்பொழுதும் பெற்றுக்கொண்டாயானால் நான் கொடுப்பதையெல்லாம் உனக்கு மனநிறைவாக கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உன்னுடைய மன நிம்மதி ஒன்றையே நான் என்னுடைய குறிக்கோளாக வைத்திருக்கின்றேன். அந்த நிம்மதியை உனக்கு கொடுக்கும் வரை அம்மா ஒரு பொழுதும் ஓய்ந்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சந்தர்ப்பங்களும் எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளும் உனக்கு எப்பொழுதுமே மகிழ்ச்சியை மட்டுமே நிறைவாக கொடுக்கும் என்பதனை உணர்ந்து விட்டாயானால் உன்னால் இந்த வாழ்க்கை தருவதையெல்லாம் நிச்சயமாக தெளிவாக பெற்றுக்கொள்ள முடியும். யாரும் உன்னை எதுவும் சொல்லிவிட முடியாதபடிக்கு நான் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கின்றேன். அடுத்தவர்களின் வார்த்தைகளும் இந்த தாயானவளின் அன்பும் ஒன்று என்பதை நீ முதலில் புரிந்து கொள். ஏனென்றால் உன்னிடத்தில் நல்ல வார்த்தைகளை சொல்கின்றவர்கள் இந்த தாயானவர்களின் அம்சமாக இருப்பார்கள். தீய வார்த்தைகளை சொல்கின்றவர்களும் உன்னை எப்பொழுதும் எதிர்மறையான எண்ணங்களை சிந்திக்க வைப்பவர்களும் தீய சக்தியின் ரூபமாக உன்னை தேடி வருகின்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். நல்ல விஷயத்தை யார் சொன்னாலும் தெய்வமே சொன்னதாக நினைத்து அதனை ஏற்றுக்கொள். தீய விஷயத்தை எப்பேற்பட்டவர் சொன்னாலும் அதை ஒருபொழுதும் நீ ஏற்றுக்கொள்ளாதே. நிச்சயமாக என் குழந்தைக்கு நல்ல நேரம் வரும் பொழுது பல நல்ல விஷயங்களும் உனக்கு நடக்கும். அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை உனக்கு உணர்த்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். எந்த நேரத்திலும் நான் உனக்காக வருவேன் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியின் பிள்ளை ஒரு பொழுதும் கண்ணீர் சிந்தக்கூடாது. என் பாதத்தை தொடும் பொழுது நீ சிந்திய கண்ணீர் துளி என் பாதத்தில் படிந்ததை நான் அறியவில்லை என்று நினைத்து விட்டாயா? என் பிள்ளையே, வேதனையின் உச்சம் என்று சொல்லாதே. வெற்றியின் உச்சம் தொடப் போகிறாய் என்று நம்பு. நிச்சயமாக நீ எதிர்பார்க்கின்ற வெற்றி உனக்கு கிடைத்துவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும்.